கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. இளைப்பாற பண்ணுபவர். ஏசாயா பதினான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கர்த்தர் உன் துக்கத்தையும் உன் தத்தளிப்பையும் நீ அடிமையாக்கப்பட்டிருந்த கடினமான அடிமைத்தனத்தையும் நீக்கி உன்னை இளைப்பாற பண்ணும் அக்காலத்திலே. இளைப்பாறுதல் என்பது களைப்பு நீங்கி அல்லது ஓய்ந்திருத்தல் என்பது பொருள்படும். இன்று நாம் உலக கவலைகளால் துக்கம் கொள்கிறோம். துக்கம் தத்தளிப்பாக மாறி அங்கலாய்ப்பாக முடிகிறது. நாம் எப்போதும் துக்கமாகவே இருக்க வேண்டுமென்று விரும்புகிற பிசாசுக்கு அடிமையாக்கப்பட்டு விடுகிறோம். நம் இருதயம் கடினமாக்கப்பட்ட நிலையில் எப்பக்கம் பார்த்தாலும் தோல்வியும் ஏமாற்றமுமே பரிசாக கிடைக்கும். இப்படிப்பட்ட நிலையில் உடைந்த உள்ளத்தோடு இருக்கும் உங்களை பார்த்து கர்த்தராகிய ஆண்டவர் கூறுகிறார், உன்னுடைய துக்கத்தையும் தத்தளிப்பையும் அடிமைத்தனத்தையும் கடின உள்ளத்தையும் என் மீது வைத்துவிட்டு நீங்கள் இளைப்பாறுதல் உள்ளவர்களாய் இருங்கள் என்று கூறுகிறார். எவ்வளவு பெரிய அன்பு பாருங்கள். நமது நேசருடைய இந்த அன்பின் வார்த்தையை நாம் விசுவாசிக்க வேண்டும். நிச்சயம் இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்ள முடியும். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே ஒடுக்கப்பட்டு கடினமாய் வேலை வாங்குதலால் ஏற்படும் அடிமைத்தனத்தின் கூக்குரலையும் கேட்டு அவர்களை விடுவிக்கும்படியாக மோசேயை அனுப்புகிறார். அவர்களின் கடின வேலைகளை எடுத்து போட்டு அவர்களுக்கு ஆறுதல் கொடுத்து இளைப்பாற பண்ணினவர் உங்களுக்கு உதவ மாட்டாரா? நிச்சயம் உங்கள் துக்கம் எதுவாக இருந்தாலும், அடிமைத்தனத்துக்கு காரணங்கள் எப்படி இருந்தாலும் அதை மாற்றி ஆறுதல் படுத்த போதுமானவராயிருக்கிறார். இந்த காலை வேளையிலே அவருடைய முகத்தை பார்த்து துதித்து ஆராதித்து வேதத்தை வாசித்து வாக்குத்தத்தத்தின் மூலம் இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோமா? கர்த்தர் தாமே நாம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.